இந்த வீடியோ உன் பார்வைக்கு வந்துள்ளது என்றால் உனக்கு ராஜயோகம் ஆரம்பமாகிவிட்டது. நீ சில நாட்களாகவே என் உத்தரவுக்காக காத்து கொண்டிருக்கிறாய். அதற்கான வாய்ப்பினை நான் ஏற்படுத்தி தருகிறேன். சிவன் நம்முடன் இருக்கும் 5 அறிகுறிகள். இந்த 5 விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருந்தால் கண்டிப்பாக சிவன் உங்களுடன் இருக்கிறார் என்றுதான் அர்த்தம். சிவன் நம்முடன் இருந்தால் நீ வேறி நான் வேற என்ற தவறான எண்ணங்கள் மாறி இறைவனின் படைப்பில் அனைவரும் சமம் என்கிற எண்ணம் தோன்ற ஆரம்பிக்கும். எப்போது அனைவரும் சமம் என்று உங்களுக்கு தோன்றுகிறதோ அப்பொழுதே சிவன் உங்களுடன் இருக்கிறார் என்பதை உணருங்கள். இரண்டாவதாக, சிவன் உங்களுடன் இருந்தால் நீங்கள் சாத்வீகமான நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட ஆரம்பிப்பீர்கள். ஆரோக்கியமற்ற உணவுகளை உங்களுக்கு பிடிக்காமல் போகும். இந்த அறிகுறி தோன்றினாலும் சிவன் உங்களுடன் இருக்கிறார். மூன்றாவதாக, சிவன் நம்முடன் இருந்தால் திடீரென இலை அல்லது விபூதியின் வாசம் அடிக்கடி வரும். வில்வ இலையும் விபூதியும் சேர்ந்த இந்த வாசம் சிவன் உங்களுடன் இருப்பதை அறிவு.